வணக்கம் நேயர்களே, ஸ்பிரிச்சுவல் டிவி நேயருக்கு லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது வார ராசி பலன். 4ஆம் தேதியிலேருந்து 10ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதும் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கவும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது பொது பலன்கள். ஸோ அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் வருதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பாருங்கள், ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். மேஷராசி. ஸோ மேஷராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்போது உங்களுக்கு ராசி அதிபதி 6ல் இருக்காருங்க. ஸோ 6ல் அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும் பொழுது கொஞ்சம் வீடு வண்டி வாகனங்கள் சம்பந்தமான விஷயங்களில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒன்று வந்து ஏதாச்சும் வந்து சின்னதாக வந்து ஒரு மோதுறதோ இல்லை சண்டை போடுறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கலாம். தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள், வேலையிலும் வந்து கொஞ்சம் கம்ஃபர்ட் ஜோன் இல்லாமல் கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளாக இருக்கும். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து இது வந்து 6, 4, 8ங்கிற ஒரு பாவ தொடர்பில் வரும்பொழுது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். வண்டி வாகனம் ஓட்டும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக ஓட்டுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2ஆம் அதிபதி மற்றும் 7ஆம் அதிபதியான சுக்கிரன். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ போயிட்டுருக்கிறதே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேதுவுடைய சாரத்தில் போகும்போது இப்போது அவர் வந்து ராகுல வரார். ஸோ ராகுன்னு சுக்கிரன் ராகுனும் போது கொஞ்சம் கணவன் மனைவிக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எமோஷனான ஒரு பாண்டேஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சுக்கிரன் ராகுனும் போது பெண்கள் வந்து கொஞ்சம் நம்ம எதிர் பேசுவாங்க. சில நேரங்கள் வந்து நம்ம சொல்கிறத கேட்காம கொஞ்சம் வந்து தடார் புடான்னு பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன். ஸோ 3 மற்றும் 6ஆம் அதிபதியான புதன் வந்து கடகத்தில் இருக்காருங்க. ஸோ அது கடகத்தில் இருந்து அது வக்கரமாக இருக்கார். அப்படின்போது நிறைய பிரயாணங்கள், வீடு வாசல் விற்பனை சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் டிலேடாக நடக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். அதே மாதிரி வந்து ஒரு லோன் போட்டு ஏதாச்சும் வீடு வண்டி வாகனங்களை ஏதாச்சும் வாங்கலாம், ஒரு சொத்தை விற்றுட்டு ஒரு சொத்து வாங்கலாம், ஒரு வண்டி விற்றுட்டு வேறு வண்டி வாங்கலாம்னு நினச்சிருந்தீங்கன்னா கொஞ்சம் அது டிலேடாக ஆகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு 5ஆம் அதிபதி 4ல் இருக்கும்போது குழந்தைகளுக்காக நிறைய செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் நமக்கு செலவு இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பசங்களும் வந்து கொஞ்சம் எமோஷனாக நம்மக்கிட்ட பேசுகிற மாதிரி ஃபீலிங் நிறைய கொடுக்கும். அதுக்கப்புறம் 6ஆம் அதிபதியான புதன் வந்து உங்களுக்கு 5ல் 4ல் வந்து உங்களுக்கு வந்து வக்கரமாக போகும்போது வேலையில் வந்து கொஞ்சம் வந்து நம்ம நினச்ச மாதிரி வேகமாக போகாமல் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களது 7ஆம் அதிபதியான சுக்கிரன். ஸோ 7ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து இப்போது உங்களுக்கு மூடியில் வந்து சுக்கிரனுடைய ராகுடைய இணைவு இருக்கும்போது நல்ல சந்தோஷங்கள், பிரயாணங்கள்லாம் பண்ணுவீங்க. ஸோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு நடுவில் வந்து நல்ல பிரயாணங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் சில நேரங்களில் ஒய்ஃபுடைய அந்த அப்ரோச் வந்து கொஞ்சம் எமோஷனாகவும் கொஞ்சம் நம்மளை வந்து என்ன சொல்கிற கமாண்டிங்காக பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்ன பண்ணுறது, ஆல் இந்த கேம்ன்ற மாதிரி போக வேண்டியதுதான். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அதுக்கான நிறைய பிரயாணம் பண்ணுற மாதிரியான விஷயங்களும் நிறைய இருக்குங்க. அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதியான செவ்வாய் 6ல் இருக்கும்போது கடன் சம்மந்தமான விஷயங்கள், வேலை சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ அதில் வந்து கொஞ்சம் நம்ம எமோஷன்ஸ் இருக்கிற மாதிரி விஷயங்கள் இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாராவது கடன் வாங்கிட்டீங்கன்னா கூட இந்த டைமில் கொடுக்கணும், கரெக்டாக வந்து அந்த டைமில் கொடுக்கணும். இல்லைன்னா ஒரு இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க முடியலன்னா. அது 9ஆம் அதிபதியான குரு. ஸோ 9ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 3லிருந்து அது வந்து ராகுடைய சாதனமாக ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும். சிறப்பான பலன்கள், பிரயாணங்களை நல்ல லாபங்கள், வெளிநாட்டில் இருக்கிறவங்களாலும் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. நல்ல ஒரு பெரிய லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு, புதிய முயற்சிகள் பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள், பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாச்சும் பணம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருந்தால் கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து 10ஆம் அதிபதியான சனி 12ல் இருக்கும்போது, அதுவும் வக்கரமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் முயற்சி பண்ணால் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலை கொடுக்கும். லாபங்களும் பார்த்திங்கன்னா பெரிய லாபங்கள் வரணும், பட் இருந்தாலும் கொஞ்சம் ஸ்லோவாக வருதுங்க, நம்ம எதிர்பார்த்த வேகத்தில் இல்லைங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க, ஸோ இதுவரை பார்த்தது வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசாபுத்தி பலன்கள். ஸோ தசாபுத்தி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மேஷ லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி வந்ததுனால சூரியன் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உங்களுக்கு 4ல் இருக்குங்க. ஸோ 5ஆம் அதிபதி 4ல் இருக்கும்பொழுது குழந்தைகள் விஷயங்களில் நிறைய வந்து கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி விஷயங்கள் இருக்கும். கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கும். சில நேரங்களில் வந்து குழந்தைகளுக்காக கொஞ்சம் அலைச்சல்களும் ஜாஸ்தி இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ மேஷ லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்கும்போது அந்த ஒரு திங்கள் செவ்வாயிலும் சின்னதாக ஒரு எமோஷன்ஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயமும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள் தான். வண்டி வாகனம் ஓட்டும் போது கொஞ்சம் பாத்திரம் ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக வந்து செவ்வாய் தசாபுத்திங்க. செவ்வாய் வந்து 6ல் இருந்து அவர் வந்து சூரியனுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்கள் இருக்கும்போது கொஞ்சம் நமக்கு வந்து எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். வீடு சம்மந்தமான விஷயங்கள், சொத்து சம்மந்தமான விஷயங்கள் ஒரு எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் வர்றதுக்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சில பேர் வந்து ஏதாச்சும் லோன் போட்டு நம்ம ஏதாச்சும் சொத்து வாங்கலாமாங்கிற எண்ணங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்தும். பட் இருந்தாலும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். எதுவும் அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மேஷ லக்னமாக வந்து ராகு தசாபதி வந்து ராகு 11ல் இருக்கார். அது 3ஆம் இடத்துல இருக்கிற குரு உடைய சாரத்தில் ராகுடைய சாரத்தில் குருவும் இருக்கும்போது ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை சொல்லும். நம்மை அறியாமல் ஒரு மறைமுகமான நல்ல ஒரு விஷயங்களும் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் புதிய டாக்குமெண்டேஷன், இது நல்ல நல்ல லாபங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு வீடு விற்பனை, சொத்து விற்பனை, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பெருத்த லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஒரு சிறு தூர பிரயாணம்னாலும் வந்து நல்ல லாபம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மேஷ லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சனி தசாபுத்தி வந்துருக்கும். சனி வந்து எந்த மாதிரி விஷயங்களை பண்ணுவார்? சனி வந்து உங்களுக்கு 12ல் இருக்கார். அது தொழில் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் தாமதம், கொஞ்சம் டிலேடான விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ மேஷ லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்தார்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து வக்கரமாக இருக்காருங்க. ஸோ அது வந்து கடகத்தில் வக்கரமாக இருக்கும்போது வீடு சம்மந்தமான விஷயங்கள், லோன் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் வந்து பேக் அடிக்கிற மாதிரி கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து புதன் வக்கரமாகும்போது வேறு வேறு திங்கிங் வரும். வேறு ஏதாவது புதுசாத்தனமாக பண்ணி அதை பண்ணலாம் இதை பண்ணலான்ற மாதிரி எண்ணங்கள் இருக்கும். இருந்தாலும் அது கரெக்டான ரூட்டாங்கிறத வந்து கொஞ்சம் செக் பண்ணி பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து என்றைக்குமே சனி புதன்றது வந்து கொஞ்சம் கிரிமினலாக யோசிக்க தோணும். அதனால் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக இருந்து கேது தசாபதி வந்துருங்க. கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5லிருந்து அவர் வந்து இப்போது உங்களுக்கு வந்து சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது நிறைய விஷயங்கள், குழந்தைகளுக்கான விஷயங்கள், குழந்தைகளாக கடன் வாங்குறது, குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்களும் நிறைய அலைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்துக்கணும். அதுக்கப்புறம் மேஷ லக்னமாக சுக்கிரன் தசாபதி, சுக்கிரன் வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது பெருத்த லாபங்கள், பிரயாணங்கள் நல்ல லாபங்கள், சுப நிகழ்ச்சிகள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து மங்களகரமாக முடியறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ உங்களுக்கு முயற்சி கண்டிப்பாக வெற்றி கிடைங்க. ஸோ மற்றபடி என்னங்க, எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை, நல்ல சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week ரிஷபராசி. ஸோ ரிஷபராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசி அதிபதி சுக்கிரன். சுக்கிரன் வந்து 2ல் இருக்கார். ஸோ வந்து ஒரு தனம் சம்மந்தமான விஷயங்கள், வேலை விஷயங்கள்ல நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. சில பேர் வந்து பிரயாணங்கள், தொழில் ரீதியான விஷயங்கள் நிறைய பிரயாணங்கள் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களது 2ஆம் அதிபதி மற்றும் 5ஆம் அதிபதியான புதன். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 3ல் இருக்காருங்க. ஸோ என்றைக்குமே 2ஆம் அதிபதி 3லோ 3ஆம் அதிபதி 2லோ இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அது வந்து புதன் சனினும் போது நம்மை அறியாமல் ஒரு பெரிய லாபம் வருதுன்னு சொல்லிட்டு ஏதாவது பெருசாக பண்ண போய் அதனால் வந்து நம்ம மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கவனம். பட் என்ன, புதன் வக்கரமாக இருக்கும்போது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக திங்க் பண்ணுவோம். ஸோ ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக பண்ணணும், ஏதாவது பண்ணுங்கிற எண்ணங்கள்லாம் இருக்கும். பட் இதை கரெக்டான ரூட்டாங்கிறத வந்து செக் பண்ணி பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 3ஆம் அதிபதியான சந்திரன் 7 இருக்கும்போது சுப நிகழ்ச்சி சம்மந்தமான விஷயம் சிறப்பாக இருக்கும். புதன் வியாழன் கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சந்திராஷ்டம காலமாக இருக்கும்போது கொஞ்சம் வந்து எமோஷன் ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கணும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 4ஆம் அதிபதியான சூரியன். 4ஆம் அதிபதியான சூரியன் உங்களுக்கு வந்து 3ல் இருக்கிறது. ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வைத்திய செலவுகள் இருக்கலாம். சில நேரத்தில் எமோஷ்னலாக வந்து நம்மளை வந்து அவங்க சண்டை போட திட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ கொஞ்சம் கவனமாக வண்டி வாகனம் ஓட்டும் போதும் கொஞ்சம் பார்த்து ஓட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த சூரியன் வந்து சனியுடைய சாரத்தில் வந்து இப்போ சனி வந்து உங்களுக்கு 11ல் இருக்கும்போது உங்களுக்கு முயற்சிகள் பெரிய வெற்றி இருக்கும். ஆனால் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். என்னடா அது இப்படி இருக்குங்கிற மாதிரி ஃபீலை கொடுத்தாலும் ஆனால் வெற்றி இருக்கும்னா கண்டிப்பாக நல்ல வெற்றியை கொடுக்கறதுக்கான இடம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் அரசியல் அரசாங்கம் சம்மந்தமான வீர தீர சம்மந்தமான விஷயங்களை போட்டிகள்லாம் வந்து பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான இடம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க.
அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா வக்கரமாகி உங்களுக்கு வந்து 3ல் இருக்கும்போது குழந்தைகளோட ஆக்டிவிட்டிஸும் ஒரு பிடிவாதம் இருக்கிற மாதிரி ஃபீல் இருக்கும். ஸோ பட் இருந்தாலும் வெற்றி கிடைக்குமான வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான இப்போ ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போது நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள், அதாவது வந்து குழந்தைக்கான முயற்சிகள் ஏற்படுறதுக்கான கண்டிப்பாக வந்து சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. அதுக்கப்புறம் ஆறாம் அதிபதியான சுக்கிரன், ஆறாம் அதிபதி சுக்கிரன் வந்து 2ல் இருக்கும்போது நல்ல வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. நல்ல பிரயாணங்கள் பண்ணுற மாதிரி விஷயங்கள் நிறைய கொடுக்கும். ஏழாம் அதிபதியான செவ்வாய், ஸோ ஏழாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ வந்து 5ல் இருக்கும்போது கணவன் மனைவி உறவில் வந்து குழந்தைகளால் வந்து சின்ன சின்ன ஒரு சிக்கல்கள், ஒரு டென்ஷன் ஏற்படுறதுக்கான குழந்தைகள் நிறைய சண்டை போடுற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எனக்கு அது வேணும் இது வேணும், குழந்தைங்க கொஞ்சம் பிடிவாதம் பிடிப்பாங்க. நம்ம தகுதிக்கு மீறின விஷயமாக இருந்தால் கண்டிப்பாக வந்து அது உடன்படாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய எட்டாம் அதிபதி, ஸோ எட்டாம் அதிபதியான குரு, ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 2ல் இருக்கும்பொழுது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவார் போது 8 2 போது கொஞ்சம் கவனமாக பேசணும். அதுவும் தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய லாபம் வருதுங்கிறதுக்காக வந்து கொஞ்சம் மகளக்கால் வச்சு கொஞ்சம் நிறைய லோன்ஸ் எல்லாம் வந்து நமக்கு தகுதிக்கு மீறி வாங்கி கொடுத்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்களை பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 9 மற்றும் 10ஆம் அதிபதியான சனி இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது 11ல் இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப சிறப்பான முன்னேற்றங்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்பு, தொழிலும் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அது வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக இருக்கும். 11ஆம் அதிபதி 2ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா தொழில் ரீதியான விஷயங்களை ஏதாவது கமிட்மெண்ட் கொடுத்து மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்கும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அப்புறம் இதுவரை பார்த்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுக்தி பலன்கள். ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி இருந்தாலும் சூரியன் வந்து 4ஆம் அதிபதி 3ல் இருக்கும்போது ஒரு வீடு விற்பனை சம்பந்தமான விஷயங்கள் சிறப்பான பலன்கள், நல்ல லாபங்கள் வரதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதுக்கப்புறம் தாயாரோட உடல்நலம் சம்பந்தமான விஷயங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். ஸோ வண்டி வாகன விற்பனை தான் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லாயிருக்கு. ரிஷப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபதி, சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள் இருந்தாலும் கொஞ்சம் அந்த புதன் வியாழக்கிழமைகளில் சந்திராஷ்டம காலங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த டைமில் மட்டும் கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் வந்து நம்ம அந்த டைமில் வந்து ஒரு உப்பு சர்க்கரை கரைசல் வந்து குடிச்சிட்டிங்கன்னா இந்த சந்திராஷ்டம காலகட்டங்கள் உங்களை ஒன்றும் பெரியசாக பாதிக்காதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ரிஷப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபதி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 5ல் இருக்கார். ஸோ 5ல் இருக்கும்போது குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் கொஞ்சம் எமோஷனாக இருப்பாங்க, கொஞ்சம் நம்மளை வந்து கண்ணாம பேசுகிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். பட் இருந்தாலும் வெற்றி கிடைக்குமான பெரிய வெற்றிகள் கிடைச்சாலும் அவங்களுக்கு அந்த எமோஷன்ஸ் இருக்கும், கொஞ்சம் கவனமாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக வந்து ராகு தசாபதி. ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ 10லிருந்து அது குருடைய சாரத்தில் தொழில் ரீதியான விஷயம் நல்லா லாபங்கள் நல்ல ஏற்றங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வெளிநாடு சம்மந்தமான விஷயங்கள் வந்து பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க.
அதுக்கப்புறம் பார்த்தா ரிஷப லக்னமாக வந்து குரு தசாபதி வந்து குரு வந்து ரெண்டில் இருந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நிறைய பிரயாணம் பண்ணுறது, நல்ல ஒரு ட்ராவல் மூலியமாக நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. சிறப்பான விஷயங்கள் தான். பட் இருந்தாலும் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா எட்டாம் அதிபதி என்பது நமக்கு ஒரு பேராசையை தூண்டி யாராவது லாக்கில் மாட்ட விடுறதுக்கான வாய்ப்பு எது உண்மைங்கிறது தெரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி 11 இருக்கும்போது சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருவாருங்க. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9 10ஆம் அதிபதி ரொம்ப வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், அப்பா சம்மந்தமான விஷயம் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி இருந்தாலும் புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இருக்கிறது வந்து நான் மூன்றில் வந்து அவர் வக்கரமாக போகிறாங்க. ஸோ மூணில் வக்கரமாகும்போது கொஞ்சம் முயற்சிகள் வந்து கொஞ்சம் சோர்வு வரும். பட் இருந்தாலும் வந்து அது இப்போது சனியுடைய சார்பில் நல்ல லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஏன்னா வந்து உங்கள் ஜனகால ஜாதகத்தில் வந்து இந்த புதனோ சனியோ வந்து வக்கரமாக இருந்தால் ஒரு பெரிய லாபங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. ரிஷப லக்னமாக இருந்து கேது தசாபதி இருந்தாலும் கேது வந்து ஐந்தில் இருக்காருங்க. ஸோ அஞ்சில் உள்ள கேது வந்து சிறப்பான பலன்களை கொடுப்பாருன்னா அது சூரியனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் உங்களது முயற்சியில் பெரிய வெற்றிகள் அடையாலும் ஒரு சின்ன எமோஷன்ஸ் இருக்கும். சில நேரம் நிறைய கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். அதுவும் கேது இப்போ சுக்கிரனும் போது குடும்பத்துக்காக நிறைய கடன் வாங்குற சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷபலக்னம் வந்து சுக்கிரன் தசாபுத்தி வந்துடும். சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டில் இருக்காருங்க. ஸோ ரெண்டில் உள்ள சுக்கிரன் வந்து இப்போ ராகுடைய சாரத்தில் போகும்போது தொழில் ரீதியான விஷயங்களுக்காக நிறைய எமோஷன்ஸாக சுத்தமாக இருக்கும். வேலை விஷயமாகவும் நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்கள் நிறைய இருக்கும். ஸோ லாபம் இருக்குமானா கண்டிப்பாக லாபம் இருக்கும். பட் ஆனால் பிரயாணங்கள் அலைச்சல் ஜாஸ்தி இருக்குங்க. ஸோ மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான். ஒரு நல்ல ஒரு பிரார்த்தனை சிறப்பான பலன்களை கொடுக்கும். இப்போ பார்க்க போகிறது டிப் ஆஃப் the week மிதுன ராசி. ஸோ மிதுன ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களது ராசியாதிபதி புதன். ஸோ புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் வக்கரமாக இருக்காருங்க. ஸோ பேச்சில் கொஞ்சம் பிடிவாதம் இருக்கும். அதாவது வீடு வண்டி விற்பனை சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் வந்து கராராக இருப்பீங்க. ஸோ அது எப்படிங்கிறது நீங்கள் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துங்க. சனி புதன் தொழில் ரீதியான விஷயங்கள் வந்து சில கிரிமினல் பயப்புள்ளைங்க உங்களை வந்து கனெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா என்றைக்குமே வந்து சனி புதன் சேர்க்கை இருந்தாலே வந்து இந்த மாதிரி ஒரு கான்டாக்ட்ஸ் வரும். ஸோ கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. அதுக்கப்புறம் மூன்றாம் அதிபதி ரெண்டில் இருக்கும்போது சின்ன சின்ன கலகங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. நமக்கு தெரியாமல் ஒரு கேமரா வைக்கிறது, நமக்கு வந்து தெரியாமல் வந்து சில பேர் வந்து வேலை பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்தது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டிலிருந்து அது வக்கரமாக இருக்கும்போது தாயார் வந்து கொஞ்சம் பிடிவாதமாக இருப்பாங்க. ஸோ தாயாருடைய விஷயம், நிலப்புலங்கள் சம்மந்தமான விஷயங்கள்லாம் வந்து நல்ல லாபங்கள் வரதுக்கான விதம் ரொம்ப நல்லாயிருக்கு. ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் உங்களுக்கு ராசியிலேருந்து அது வந்து இப்போ ராகுடைய சாரத்தில் போகும்போது நிறைய பிரயாணங்கள், குழந்தைகளுக்கான பிரயாணங்கள், ஆன்மீக பிரயாணம் போகலாம், கோயில் குளம்லாம் போகணும் அப்படிங்கிற எண்ணங்களையெல்லாம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு ஆறாம் அதிபதியான செவ்வாய். ஆறாம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் நாலில் இருக்குது. அதுவும் சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது ஒரு லோன் போட்டு வீடு வாங்கலாமா, வண்டி வாகனம் வாங்கலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ கொஞ்சம் வந்து சில பேருக்கு வந்து பராமரிப்பு வேலைகள், வீடு பராமரிப்பு வேலைகளோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் நிறையா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதியான ஏழாம் அதிபதியான குரு. ஸோ ஏழாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆவதற்கான வாய்ப்பாக இருக்குது. திருமணம் சம்மந்தமான விஷயங்கள், வியாபாரம் சம்மந்தமான விஷயங்களுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களும் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன். ஐந்தாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலேருந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளுடைய விஷயங்களுக்காக நிறைய பிரயாணம் பண்ணுறது, ஆன்மீக சுற்றுலா போகிறதுக்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஆறாம் அதிபதியான செவ்வாயும் வந்து உங்களுக்கு நாலில் இருக்கும்போது கடன் சம்மந்தமான விஷயம் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அது வந்து லோன் சம்மந்தமான விஷயம், தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு எட்டாம் அதிபதியான சனி. ஸோ எட்டாம் அதிபதியான சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் பெரிய ரிஸ்க்ஸாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வந்து நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு இல்லாமல் கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக போகிற மாதிரி ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்தும். வக்கரம்னும் போது கொஞ்சம் ஸ்லோவாக போகிறது நல்லா தெரியும். அதுக்கப்புறம் பத்தாம் அதிபதியான குரு. ஸோ பத்தாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது பெரிய தொழில் வாய்ப்புகள்லாம் இருக்கும். அது பண்ணிடுறேன் இது பண்ணிடுறேன்னு சொல்லி நிறைய தொழில் வாய்ப்புகள் தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 11ஆம் அதிபதியான செவ்வாய் 4லிருந்து சூரியனுடைய ஸ்தானத்தில் இருக்கும்போது பெரிய லாபம், நிலபுலங்களாக நல்ல சிறப்பான ஒரு லாபங்கள்லாம் கொடுக்கும். அது வந்து ஒரு வீடு விற்பனை இந்த மாதிரி விஷயங்களை வந்து நல்ல லாபம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ இதுவரை பார்த்து வந்து பொது பலன்கள். இப்போ பார்க்கும்போது தசாபுத்தி பலன். மிதுன லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்தரங்கள். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2ல் இருக்காருங்க. 2ல் வந்து சனியுடைய சாரத்தில் இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். புதிய தொழில் வாய்ப்புகள்லாம் வருது, அது என்ன ஏதுங்கிறத விசாரித்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. மிதுன லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து சந்திரன் தசாபுத்தி அந்தரம். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பான விஷயங்கள் நல்ல ஏற்றங்களை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலும் வியாழன் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஸோ அப்போது வந்து ஒரு சந்திராஷ்டம காலம் கொஞ்சம் எமோஷனாக இருக்கிற மாதிரி ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். மிதுன லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி. செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 4ல் சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது சொத்துக்கள் ஏதாச்சும் கடன் வாங்கி வாங்கலாங்கிற எண்ணங்களை எல்லாம் எடுத்துப்படுத்தும். அது மட்டும் பழைய வண்டியை கொடுத்து புது வண்டியெல்லாம் லோன் போட்டு வாங்கலாமாங்கிற ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு மிதுன லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி. ராகு 9லிருந்து அது குருடைய ஸ்தானத்தில் இருக்கும் நிறைய பிரயாணங்கள். ஸோ பிரயாணங்கள் மூலியமாக ஒரு லாபங்கள் வர்றது, கணவன் மனைவி உறவு சம்மந்தமான விஷயங்களுக்காக வந்து கொஞ்சம் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ட்ராவல் போகிற மாதிரி ஃபீலெல்லாம் நிறைய இருக்கும். திருமணம் சம்மந்தமான விஷயங்களுக்காக நிறைய வந்து பிரயாணம் பண்ணுற மாதிரி விஷயங்களும் சில பேருக்கு ஏற்படலாம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக இருந்து குரு தசாபதி, குரு வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி ராசியிலே இருக்கும்போது திருமணம் ஆகாதவர்களுக்கு வந்து இப்போ திருமணம் ஆவதற்கான வாய்ப்பு, அதுக்கான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கும். ஸோ அது வந்து பர்ஃபெக்டாக பார்த்துக்கிட்டீங்கன்னா போதும், எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து மிதுன லக்னமாக இருந்து சனி தசாபதி, சனி 10லிருந்து வக்கரமாக தொழில் ரீதியான விஷயம் ஸ்லோ டவுனாக போகிற மாதிரி ஃபீல் இருக்கும். தொழிலில் வந்து ஒரு பெரிய ரிஸ்க் எடுக்கிற மாதிரி பயம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இருந்தாலும் நல்லா யோசித்து ஒவ்வொரு முடிவும் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிதுன லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி அந்தரங்கள். புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போது எப்படி இருக்கும்போது புதன் வந்து இப்போ ரெண்டில் வந்து வக்கரமாக இருக்கும்போது பிடிவாதமாக பேசுவோம். தாயாரோட பிடிவாதங்கள் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். பட் இருந்தாலும் தொழில் ரீதியான விஷயங்களை வந்து புதிய புதிய முயற்சிகள், புதிய புதிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதில் எதுவும் வில்லங்கம் இல்லையா அப்படிங்கிறத வந்து செக் பண்ணிட்டு பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மிதுன லக்னமாக இருந்து ஒரு கேது தசாபதி, கேது வந்து 3ல் இருக்காருங்க, அது சூரியன் சார்ந்த மறைமுகமாக நிறைய பேர் உங்களை வாட்ச் பண்ணுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ நம்மளை சுற்றி கேமரா வைக்கிறது கொஞ்சம் ட்ராக் பண்ணுற மாதிரி விஷயங்களாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்குங்க. மிதுன லக்னமாக வந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்த சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன மாதிரி விஷயங்களை பண்ணுவாருன்போது, சுக்கிரன் இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும்போது அது வந்து ராகுடைய சாரத்தில் கொஞ்சம் பிரயாணங்கள், ஆன்மீக சுற்றுலா, ஆன்மீக பிரயாணம் பண்ணுறமான விஷயங்களை நிறைய ஏற்படுத்தும். ஸோ அதனால் எல்லாமே சிறப்பு தான். ஒரு நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றமான ஒரு பிரார்த்தனை அவசியம். இப்போ பார்க்க போகிறது tip of the week. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிறது யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஜாதகத்தில் வந்து எனக்கு அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்னா சூப்பராக இருக்குன்னா, யோகங்கள் இருந்து புண்ணியமே கிடையாது. யோகங்கள் வந்து உங்களுக்கு வந்து அந்த தசாபுக்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் அந்த யோகங்கள் ஓகே ஆகும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய யோகங்கள் இருக்கும். மீன லக்னமாக இருக்கும், செவ்வாய் வந்து 11ல் வந்து உச்சமாக இருக்கும். எல்லாம் சொல்லுவாங்க அட்டகாசமான தசைங்க, அடி தூள் கலப்புதுங்கன்றாங்க. அதே செவ்வாய் உத்திராடத்தில் இருந்து இருக்குன்னு வச்சுப்போமே, அப்போ வந்து அவர் பார்த்திங்கன்னா பெரிய யோகத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் வந்து இவர் உடல் ரீதியான விஷயங்கள்லையோ இல்லை கோர்ட்டு கேஸ் சம்மந்தமான விஷயங்கள் பெரிய பாதிப்பு இருக்கும். அதே வந்து செவ்வாய் வந்து திருவோணம்ங்கிற நட்சத்திரத்தை சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து நல்ல சந்தோஷம்னு குதூகலத்தையும் கொடுத்தாலும் இந்த செவ்வாய் திசை வந்து தாயாரோட உடல்நலம் சம்மந்தமான விஷயம், நிலபுலங்கள் சம்மந்தமான விஷயங்களை ஒரு கோர்ட் கேஸ் கொடுத்தோ ஒரு டென்ஷனையும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏன்னா ஒரு யோகத்தை கொடுக்குற அதே திசை அவயோகத்தையும் கொடுக்குறத மைண்டில் வச்சுக்கணும். ஸோ உதாரணமாக சொல்ல போகும்போது எனக்கு வந்து ஒரு 2 இன்சிடென்ட் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஸோ 2 இன்சிடென்ட்டில் பார்த்தீங்கன்னா திரு கவுண்டமணி அவர்கள், ஸோ அவருடைய விஷயங்கள் வந்து ரொம்ப பீக்கில் இருந்தார். உதயகீதம் நிறைய பட்டையை கிளப்பிட்டு போகுது, எல்லா இடத்துலையும் வந்து அவருடைய காமெடினா கவுண்டமணி, கவுண்டமணி இல்லாத படங்களே இல்லைங்கிற லெவலில் ஒரு பீக்கில் இருக்கார். ஸோ அப்போ ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து அவர்கிட்ட வந்து சொல்கிறாரு, சும்மா ஏய் நீ ஜாதகம்லாம் பார்ப்பியா வாடா அப்படின்னு சொல்லி சும்மா அவர் கொடுத்தாரு. அப்போ அவன் அந்த ஜாதகத்தை பார்த்து சொன்னால், அண்ணா நீங்கள் வந்து ஒரு 6 வருஷம் வந்து ஃபீல்ட் அவுட் ஆகிடுவீங்க, உங்களை வந்து இந்த ஃபீல்டில் இருக்க மாட்டீங்கன்னு சொன்னால் அவர் அடிக்க போயிட்டார். ஏன்னா நான் என்ன ரேஞ்சில் இருக்கேன், நீ என்ன போய் இந்த மாதிரி சொல்கிறேன்னு. ஆனால் சொன்னால் நம்ப மாட்டீங்க, அந்த அசிஸ்டன்ட் டேரக்டர் சொன்ன மாதிரியே அவர் வந்து உதயகீதம் படம் முடித்து அதுக்கப்புறம் நிறைய காமெடியில் பீக்காக இருக்கும்போது அவர் இனிமேல் வந்து நான் ஹீரோ நடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு ஒரு கண்டினியூ ஒரு 5-6 படங்கள் வந்து ஹீரோ நடித்தார். அந்த வந்த படங்கள் எல்லாமே அட்டர் ஃப்ளாப்பு. ஒரே ஒரு படம் பணம் 10 செய்யுங்கிற ஒரு படம் மட்டும்தான் ஓடிச்சு, மற்ற எந்த படமுமே ஓடலை. அவர் டோட்டலாக வந்து போர்ட் அவுட் ஆகி ஒரு 6-7 வருஷம் வந்து யாருமே அவரை சீண்ட கூட இல்லை, எந்த ப்ரொடியூசரும் வரல, எந்த ஃப்ரேமில் கூட அவர் இல்லைன்ற அந்த மாதிரி வந்து ஒரு நிலைமை கவுண்டமணிக்கு வந்தது. ஸோ அதுக்கப்புறம் 7 வருஷத்துக்கு அப்புறம் திருப்பி அவர் சொன்ன மாதிரி வந்து ஒரு பெரிய பீக் வந்தார். இது வந்து ஜோதிடம். அந்த யோகங்கள் வந்து இப்படி தான் வேலை செய்யும். ஒரு நட்சத்திர கால் வந்து ரொம்ப மெயினாக வேலை செய்யும். ஸோ இந்த மாதிரி பீக்குக்கு வந்தார். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இன்சிடென்ட் வந்து திரு தியாகராஜன் அவர், பிரசாந்தோடைய அப்பா, அவர் சொன்னார், ஒரு ஜோதிடட்டு போய் ஒரு ஜாதகங்கள் பார்க்கும்போது அவர் சொன்ன ஒரு விஷயம், அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த பையன் வந்து பீக் போவாங்க, பெரிய லெவலில் சம்பாதிப்பான், பெரிய ஒரு பெயர் புகழ் வரும். ஆனால் செவ்வாய் திசை வரை தான் வந்து அவருக்கு அந்த ஒரு பெயர் புகழ் இருக்கும்னு சொன்னால், செவ்வாய் திசைங்கிறது அந்த 7 வருஷம். நீங்கள் வேணால் பாருங்கள், பிரசாந்தோடைய கிராஃப்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு 7 வருஷம் பார்த்தீங்கன்னா அவர் கொடி கட்டி பறந்தால் அந்த 7 வருஷத்தில் வந்து அவருடைய புகழ் எங்கேயோ போச்சு. அந்த 7 வருஷத்துக்கு அப்புறம் டோட்டலாக வந்து அவருடைய அந்த தசாபுத்தி அந்த முடிஞ்ச உடனே அவர் டோட்டல் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராஃப் விட்டு அவர் கீழே இறங்குறதை பார்ப்போம். ஸோ அந்த தசா புத்தி அந்தரங்கள் மூலியமாகவும் நட்சத்திரங்கள் மூலியமாக வந்து உங்களுக்கு யோகங்கள் வரும். ஸோ எனக்கு வந்து எப்போதுமே யோகம் இருக்கணும். நான் ரொம்ப சந்தோஷமான பிரார்த்தனை, காலையில் எழுந்து பிரார்த்தனை பண்ணுங்கள். இறைவனை மனசோட மனசாக வந்து உருகி வேண்டிக்கிங்க. அடிப்பட்டைகளை யோகன்றது வந்து உங்கள்கிட்ட தானாக வந்துடும். ஸோ இது வந்து என் குருமார்கள் சொன்னது, கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். சிறப்பான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.